குழப்பம் இருக்கு. மூணாவது, யாரோ ஒருத்தர் திடீர்னு மயக்கமாய் விழுந்துட்டாங்க, அவரை எழுப்பணும், என்ன பண்ணுவீங்க?
அக்குபஞ்சர் பாயிண்ட் எல்லாம் இருக்கு.
சரி, மேடத்துக்கு வந்து அக்குபஞ்சர் தெரிஞ்சிருக்கு. ஆனால் நாம பேசும்பொழுது எப்படி பேசணும் அப்படின்னா, பொதுவாக எல்லாரும் செய்யக்கூடிய வேலைகளை நம்ம யோசிச்சு பார்க்கணும். எனக்கு அக்குபஞ்சர் பாயிண்ட் தெரிஞ்சிருந்தா நம்ம பயன்படுத்த முடியும். அது இல்லாத சமயங்கள முதல்ல தண்ணி தெளிக்கிறோம். சரி, ரெண்டாவது தண்ணி கொடுக்குறோம், கரெக்டுங்களா? ஒரு பக்கத்தில் ஒரு கடை இருந்தால் என்ன பண்ணுவோம்? ஓடி போய் ஒரு சோடா வாங்கிட்டு வந்து ஊற்றுவோம். அப்புறம் இல்லை என்ன பண்ணுவோம்? ஹாட் வாட்டர் கொடுக்கலாம். காத்தோட்டமாக அவங்கள உட்கார வைக்கலாம், படுக்க வைக்கலாமா? ரெண்டு பதிலும் வரும். அப்புறம் கை காலெல்லாம் கொஞ்சம் தேய்ச்சி விடுவோம். அடுத்தது ஆளை கொஞ்சம் உலுக்கி பார்ப்போம், தட்டி பார்ப்போம், கிள்ளி பார்ப்போம், பேச்சு கொடுப்போம் அவர்கிட்ட. அவர் பேசுகிறார் ரெஸ்பான்ஸ் பார்ப்போம். ஒரு கேள்வி நிறைய பதில். எந்த பதில் சரியான பதில், இல்லை எந்த பதில் முதல்ல பண்ணணும்? யாருக்காவது தெளிவு இருக்கா? ஏன் அப்படின்னா நமக்கு சரியான பயிற்சி இல்லை. நம்ம அடுத்த கொஞ்ச நேரத்தில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் நாம சரியான முதலுதவி என்ன பண்ணணும், என்ன பண்ணினா அவங்கள காப்பாற்ற முடியும். ஏன் இந்த முதலுதவி தேவை? ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இப்போ இந்த முதலுதவின்னு சொல்லும்போது அடுத்த ஒரு வார்த்தையை சேர்ந்து வந்துடும், கோல்டன் அவர். கேள்விப்படுறீங்களா? உயிர் காக்கும் நேரம். அதாவது ஒரு விபத்து இல்லை ஆபத்து ஏற்பட்டால் அந்த சூழ்நிலையிலிருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் சேர்ற டைம் இருக்கு பார்த்தீங்களா, அதை தான் கோல்டன் அவர் சொல்றோம். அந்த கோல்டன் ஹவர்ல நீங்க என்ன செய்யறீங்களோ அதை பொறுத்து தான் அந்த உயிர் இருக்குது இல்லைன்றது முடிவாக போகுது. அப்போ உங்களுக்கு சரியா செஞ்சீங்க அப்படின்னா உயிர் பிழைச்சிக்கும், தப்பா செஞ்சாலும் இல்லை செய்யாம போனாலும் என்ன ஆயிடும்? உயிர் போயிடும். அப்ப நமக்கு சரியா செய்ய வேண்டிய கடமை என்ன இருக்கு? நாம கத்துக்கிட்டு ஆகணும். இப்போ முதல்ல அந்த மயக்கமா இருக்கவங்கள என்ன பண்றதுன்னு யோசிப்போம். ஃபர்ஸ்ட் நாம என்ன பண்ணோம்? தண்ணி தெளிச்சோம் இல்லைங்களா? இந்த தண்ணி எங்க தெளிக்கிறோம்? முகத்துல. குறிப்பா ஏன் முகத்துல தெளிக்கணும்? யாராவது போய் சொல்ல முடியுமா? சென்சிட்டிவா இருக்கும்னு சொல்லி சொல்றாரு சார். வேற ஏதாவது? நான் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கேன், ரெண்டு மழைத்துளி விழுது என் மேல, என்னால அந்த கையில விழுந்த மழைத்துளிய விழுந்ததை உணர முடியும் இல்லையா? அப்ப உடம்புல எந்த பகுதியில எடுத்துக்கிட்டாலும் சென்சிட்டிவா தான் இருக்கும். வேற என்ன காரணமா இருக்கும்?
தலை இருக்கிறதுனால
ஓப்பனா இருக்கு, ஹீட்டா இருக்கு. ரைட். ரெண்டு காரணம் நானே சொல்லிடுறேன். ரெண்டு காரணம். ஒன்னு, மூளைக்கு பக்கத்துல இருக்கு. ஃபர்ஸ்ட் ரீசன். ஐயா சொன்ன பதில் சரியான பதில், ஆனா 50% கரெக்ட். சென்சிட்டிவ் வெயின்ஸ் சொல்லுவாங்க. நம்ம உடம்புல உணர்ச்சி நரம்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி எது தெரியுங்களா? நம்முடைய ஃபேஸ். எவ்வளவு தெரியுமா? 40% இருக்கு. 40% சென்சிட்டிவ் வெயின்ஸ் வந்து ஃபேஸ்ல தான் இருக்கு. மீதி 60% எங்க இருக்கு? ஃப்ரண்ட்ல 10, பேக்ல 10, இந்த கை 10, இந்த கை 10, இந்த கால் 10, இந்த கால் 10. அப்போ இவ்வளவு பெரிய உருவத்துக்கு 60% கொடுத்த ஆண்டவன் ஃபேஸுக்கு மட்டும் என்ன பண்ணிருக்கான்? கிட்டத்தட்ட 40%. அப்ப என்ன ஆகுது ரியாக்ஷன்? இம்மீடியட்டா அவங்க கிட்ட இருக்கும்.
இதை ஈஸியாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னோம் பாருங்களேன். இப்போது இங்கே நிறைய பேர் ஒவ்வொருத்தரையும் எங்கேயோ வேலை செய்கிறீங்க. உங்களுக்கு யாரோ ஒரு சீனியர் இருக்கார், உங்களுக்கு ஒரு டீம் இருக்குது, நீங்கள் ஏதோ யார்கிட்டயோ வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ஒர்க் கொடுக்குறாங்க, உங்களால் அந்த ஒர்க்கை செய்ய முடியலன்னு வச்சுக்கலாம். குறிப்பிட்ட டைமில் முடியல. அப்போ என்னாகும், அடுத்த நாள் ஆஃபீஸ் போகிறீங்க, உங்கள் மேனேஜர் கூப்பிட்டு ஏப்பா இந்த வேலையை செய்யலைன்னு சொல்லி சும்மா உட்காந்து உங்களுக்கு பொறுமையாக கேட்டுட்டு இருப்பாரா? அவருக்கு ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ என்ன கூப்பிட்டோன்னே என்ன பண்ணுவார், 4 டோஸ் விட்டு வெளியே வருவார், அமுச்சு விடுவார். நீங்கள் அங்கேருந்து வெளியே வரீங்க. அப்போ உங்க கூட பாருங்க, உங்கள் உயிர் தோழர்கள்லாம் சில பேர் இருப்பாங்க. உங்களை பார்த்தோன்னே கேட்பாங்க, என்னப்பா கிடச்சிச்சா, எப்படி கண்டுபிடிச்சாங்க? உள்ளுக்குள்ளே போகும்போது நல்லா போன முகம் திரும்பி பாருங்க வேற மாதிரி வரும். சில பேருக்கு குரங்கு மாதிரி கூட வரும். இதில் பாருங்க, இந்த கை கால்லாம் இது முறுக்கிட்டு போயிடாது, ஆனால் மூஞ்சி மட்டும் உடனே முறுக்கிட்டு போயிடும். ஏன்? அந்த சென்சிட்டிவ் வெயின்ஸ் ஃபேஸில் இருக்கிறதுனால தான். ரெண்டாவது, மூளைக்கு பக்கத்தில் இருக்குன்னு சொன்னேன். சார் இதான் சார் புதுசாக சொல்றீங்களே, மூளைக்கு பக்கத்தில் இருந்தால் என்ன, தூரத்தில் இருந்தால் என்ன, ரெண்டும் ஒரே மாதிரி தானே வேலை செய்யும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல பாருங்க. எனக்கு காலில் வந்து ஒரு கொசு கடிக்குதுன்னு வச்சுக்கலாம். அந்த கொசு கடிச்சிட்டு போயிடுச்சு. அதை கூப்பிட்டு டேய் இங்க வா அப்படின்னு கூப்பிட்டு என்னால் அடிக்க முடியுமா? அந்த கொசு கடிக்கும் போது என்ன மூளை என்ன சொல்லும், கொசு கடிக்குது பாருன்னு சொல்லும். என் கை அதுக்கே தெரியாமல் போய் அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும், இல்லை அடிச்சிடும். அப்போ இவ்வளோ தூரத்தை யோசிச்சு பாருங்க, காலு தலை இவ்வளவு தூரத்தை எவ்வளவு வேகமாக சொல்லி என்னோட கை செஞ்சிருது. இப்போ இதுவே அந்த கொசு காலுக்கு பதில் இங்கே கடிச்சதுன்னா இன்னும் வேகமாக என்னுடைய ரியாக்ஷன் இருக்குமா? இந்த ரெண்டு காரணத்துக்காக தான் என்ன பண்றோம், தண்ணியை ஃபேஸில் தெளிக்கிறோம். இனிமே எதை செஞ்சாலும் ஏன் செய்யறோம்னு தெரிஞ்சுட்டு செய்யுங்க.